வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சாக்லேட் cup cake. குழந்தைங்களுக்கு கேக்குனாலே தனி பிரியம்தான். அதுவும் சாக்லேட் கப் கேக்னா கேட்கவே வேண்டாம், ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. இனி அதை அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக வீட்டில் எப்படி செய்யறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது செய்ய தேவையான பொருட்கள்: மைதா 1 கப், cocoa powder 3 table spoon, சர்க்கரை 1/2 கப், தயிர் 1/4 கப், உருக்கிய வெண்ணெய் 1/4 கப், சாக்லேட் சிப்ஸ் 1/2 கப், பால் 1/3 கப், பேக்கிங் சோடா 1/2 டீஸ்பூன், பேக்கிங் பவுடர் 1/2 teaspoon, vanilla essence 1/2 teaspoon. ஒரு பாத்திரத்தில் தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேக் நல்லா சாஃப்டாக வரத்துக்கு இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை 5 நிமிஷத்துக்கு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. வேற ஒரு பவுலில் இந்த மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்க போகிறோம். அதாவது மைதா, cocoa powder, baking powder மூணுத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி சிஃப்ட் பண்ணிக்கோங்க. அதாவது சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். சலிச்ச இந்த மாவை ஒரு வாட்டி நல்லா கலந்து இதையும் ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இன்னொரு பவுலில் சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மைதா தூவி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதையும் ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இப்போ பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தயிர் நல்லா நுரைச்சு வந்திருக்கு. இதில் மற்ற இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். சர்க்கரை, உருக்கிய வெண்ணெய், பால், கூடவே வெண்ணிலா எசன்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு கலக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம சலிச்சு வச்சிருக்கிற அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி சலிச்சு சேர்த்திங்கன்னா நல்லா எல்லாம் ஈவனாக ஒன்றா கலந்து ஈஸியாக வரும்.
இப்போது இந்த வெட் இன்க்ரீடியன்ஸையும் ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் ஒன்றா சேர்க்க போகிறோம். இந்த மெத்தடுக்கு பேர் கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடுன்னு சொல்லுவாங்க. அதிக நேரம் கலந்துராதீங்க, இந்த மாதிரி ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்தாலே போதுமானது. பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த சாக்லேட் சிப்ஸை சேர்த்துக்கலாம். அழுத்தம் கொடுத்து கிளறாதீங்க, இந்த மாதிரி ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. இதை நம்ம பேக்கிங் ட்ரேல ஊற்றிக்கலாம். சாக்லேட் மோல்டில் 3/4 பங்கு ஊற்றிக்கோங்க. டெக்கரேஷனுக்காக மேலே இன்னும் கொஞ்சம் சாக்லேட் சிப்ஸ் சேர்த்துக்கோங்க. இதை 20லேருந்து 25 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்மளுடைய செம சாஃப்டான சாக்லேட் கப் கேக் ரெடி. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு கேக்கை பிரித்து காட்டுறேன். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இனி குட்டீஸ்க்கு நீங்கள் வீட்லேயே பண்ணி அசத்துங்க. கப் கேக்குக்கான சில குறிப்புகள். மைதா மாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளத்தூள் சேர்த்துக்கலாம். உருக்கிய வெண்ணெய்க்கு பதிலாக எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பேக் செய்யறதுக்கு முன்னாடி அவனை ப்ரீஹீட் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. நல்ல அவன் ப்ரீஹீட் பண்ணதுக்கு அப்புறமா மட்டுமே நீங்கள் பேக் பண்ணிக்கோங்க. கப்கேக் மாவு ஊற்றும்போது 3/4 பங்கு ஊற்றிக்கோங்க. கேக் நல்லா உப்பி கப்கேக் ஃபுல்லாக நல்லா நிரம்பி வரும். கேக் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு குச்சியால் குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். கேக் வேகலைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் பேக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கப் கேக்கில் இனிப்பு கம்மியாக வேணும்னா டார்க் சாக்லேட் சிப்ஸ் பயன்படுத்திக்கோங்க. நல்ல குழந்தைங்களுக்கு இனிப்பாக கொடுக்கணுன்னா ஸ்வீட் சாக்லேட் சிப்ஸ் சேர்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக கேக்கு நல்லா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.